ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேப்பக்கிழங்கு தாங்க வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு, ஏன்னா மண் அதிகமாக இருக்கும், ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு, ரொம்பவுமே வேக வைக்கக்கூடாது, ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுட்டு தோலை அந்த மாதிரி எடுத்துடணும். தோலை பாருங்கள், எடுக்கும்போது அவ மேலாப்பில் பச்சை பச்சைன்னு இருந்துச்சு, ரொம்ப பிசு பிசு தன்மை உள்ளது போல். அதாவது நம்ம அந்த கத்தாழை செடி இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளே பிசு பிசுன்னு இருக்கும், அதே மாதிரி தான் கை ஃபுல்லாக பிசு பிசுன்னு தான் இருந்துச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து வெந்தயம் எதுவும் சேர்க்கலை. வீட்டில் வந்து அம்மா போட்டிருக்கனால தாளிக்கக்கூடாதுன்னு சொன்னனால வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க ஒரு நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. இந்த கிழங்குனா இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி நான் செய்கிறேன். யூடியூப் சேனலில் இந்த கிழங்கை பற்றி போட்டு பார்க்கும்போது எல்லாருமே அதிகமாக பேர் வந்து குழம்பு வந்து வைக்காமல் ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க, ரோஸ்ட்டு, வறுவல் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது கூட வந்து புளி தண்ணி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு நம்ம எப்படி வேக வச்சு எடுத்து உரித்து வைக்கிறோமோ, குழம்பு வந்து நமக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி தான், அதே மெத்தட் தான் இதுவும் இதுவும் செய்யணும். இப்போ வந்து வெங்காயம் வெந்துருச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். எங்கிட்ட கருவேப்பிலை அதெல்லாம் இல்லை, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணிலாம் சேர்த்துக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம ஒரு அரை செம்பு அளவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணிலாம் சேர்த்துட்டு நம்ம வந்து காரம், புளிப்பு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, எனக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா காரம் வந்து பத்தலை, கொஞ்சம் புளி தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து நான் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கிழங்க வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். நல்லா கொதி வரும்போது கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன், அது எப்படி வந்து நான் நறுக்கியிருக்கேன்னு. இங்கே பாருங்கள், பொடி பொடியாக அந்த மாதிரி நறுக்கியிருக்கேன்.
கிழங்குலாம் சேர்த்து விட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து எடுத்து பார்க்கும்போது நல்லா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சுங்க. கிரேவி மாதிரி நல்லா வந்து வந்திருக்குது. தண்ணியாக கூட நீங்கள் வேணும்னா தண்ணியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் நான் எப்பவுமே இந்த கிழங்கு கிழங்கு குழம்பு வச்சேன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் நான் வைப்பேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்ச அன்றைக்கி மட்டும்தான் கொஞ்சமாக வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா அப்படியே வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு. கா இந்த கிழங்கு வந்து நான் வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா தோல் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு தான் இருந்துச்சு. சரி குழம்பு வைக்கும்போது நல்லாயிருக்கும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் சாப்பாடு பண்ணி சாப்பிடும்போது நல்லாவே இல்லை. சாப்பாடுலேயே பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த பிசு பிசுன்னு தான் இருந்துச்சு. பிள்ளைங்களாம் யாருமே சாப்பிடல. மறுநாள் குழம்பு வந்து எடுத்து கொட்டியாச்சு. ஒரு வேளை இது குழம்பு வைக்காமல் ஃப்ரை இது மாதிரி வறுவல் கூட பண்ணி சாப்பிட்ருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கிழங்கு உடம்புக்கே ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.